தைப்பூசத்துக்கான விரத முறைகள் பார்க்கலாங்களா? தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் கண்டிப்பாக மாலை போட்டு விரதம் இருந்து பாத யாத்திரை சென்று palani முருகனை தரிசிச்சுட்டு வருவாங்க. அப்படி இல்லாதவங்க பார்த்திங்கன்னா ஒரு ஆறு நாள் விரதம், ஏழு நாள் விரதம், கடைசி மூணு நாள் விரதம், அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு விரதம் இருப்பாங்க. இப்படி பலவிதமாக வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருந்துகிட்ருக்காங்க. நம்ம உடம்பு உபாதைகள் பொறுத்து தாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மெடிசன் சாப்பிடுவாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா ஆறு நாள் விரதம், ஒரு நேரம் சாப்பிட்டு இரண்டு நேரம் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. இல்லை ரெண்டு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாமல் கூட இருக்கலாம். அது அவங்கவுங்க உடம்பு பொறுத்து. அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவங்க மட்டும் அந்த மாதிரி இருந்துக்கலாம். இல்லை மூணு நேரமே சாப்பிடாம ச கந்த சஷ்டியில் விரதம் இருந்தவங்க நாலு மிளகு சாப்பிட்டு விரதம் இருந்திருப்பாங்க. இல்லைன்னா நீர் ஆதாரம் சாப்பிட்டு டீ காஃபியை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடணுங்க. டீ காஃபி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஸ்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா உப்பு பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது. மற்றபடி உப்பு இல்லாத எந்த உணவாக இருந்தாலும் உப்பு இல்லாமல் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீர் ஆதாரம், பழ ஜூஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்லைங்க எங்களுக்கு மெடிசன் சாப்பிட்றோம், உடம்பு வந்து அவ்வளோவா ஒத்துழைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடைசி மூணு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் சாப்பிடாமல் இருந்து, காலையில் சாப்பிடாமல் இருந்து மாலை இரவு ரெண்டு நேரமுமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றும் தப்பில்லைங்க. நம்ம உடம்பு பொறுத்து தானே நம்ம விரதத்தை மேற்கொள்ள முடியும். அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த இந்த வழிமுறைகளை நீங்கள் கடைப்பற்றலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசி ஒரு நாள் விரதம் எப்படிங்க இருக்கிறது அப்படின்னுங்க சில பேர்த்துக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும். கடைசி ஒரு நாள் விரதம் பார்த்திங்கன்னா காலையில் இயர்லி நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வீட்டு வாசலில் ஒரு கோலம் போட்டுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு முருகனுக்கு தனியாக முருகனுக்கு ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. அந்த ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி தொடச்சி அப்படியே முருகனை அழகால் அந்த பூவால் ஜொலிக்க வைங்க. அன்னைக்கு பூவால் ஜொலிக்க வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரி தேன், தினை மாவு, சக்கரை பொங்கல், பால் பாயாசம், நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவரை மனதார வழிபடுங்க. அவர் கேட்டதை கொடுப்பாருங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா என்னால் இவ்வளோ பிரசாதம்லாம் செய்ய முடியாது, இவ்வளோலாம் செய்ய முடியாதுங்க அப்படின்னு நினைப்பாங்க. காலையில் உங்களுக்கு இனிப்பு என்ன செய்ய முடியுமோ அந்த இனிப்பை காலையில் வச்சு சாமி கும்பிட்டுருங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு மனதார ரெண்டு விளக்கு மனதார சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா படையலுக்கான சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் ஆறு வெற்றிலை போட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உங்களால் காலையில் கோயிலுக்கு போக முடியல, நாங்கள் சாயந்தரம் படையலிட்டுட்டு தான் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சாயந்தரமாக சாம் விரதத்தெல்லாம் மேற்கொண்டு முடிச்சுட்டு வேறு போய் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நீங்கள் அங்கே ப்ர கோயிலுக்கு வரவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம். அங்கே இருக்க வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முருகனுக்கு பிடிச்ச அந்த பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவு தானம். நிறைய பேர் வந்து சாப்பாடுக்கு வந்து நிறைய பாத யாத்திரையாக போகிறவங்களுக்கு சாப்பாடு வந்து கொடுக்கறனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன பலன் பார்த்திங்கன்னா கடன் கட்ட முடியாத அளவுக்கு நெருக்கடியாக இருந்தாலும் கட்டிடலாம். இது என்னடா வாழ்க்கைன்னு குழப்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடவுள் ஒரு மன தெளிவையும் அந்த விஷயத்தில் கொடுப்பாரு. இந்த ரெண்டு தானமும் ரொம்ப ரொம்ப பெருசுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலில் நடக்கிற அபிஷேகங்க. அபிஷேகத்துக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்மளால் முடிஞ்ச பொருட்களை அன்னைக்கு முருகருக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா பால், தயிர், பஞ்சாமிர்தம், மஞ்சள், திருநீர். விபூதி அபிஷேகம் வந்து பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சுருக்குங்க. விபூதி அபிஷேகங்கிறது முருகப்பெருமானையும் பார்க்கலாம், அங்கன அவரோட அப்பா சிவபெருமானுடைய ஆசையும் நம்ம வாங்கிக்கலாங்க. இது மனதார நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானோட அபிஷேகத்தையும் அன்னைக்கு பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்குங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவில் எப்படி விரதம் இருக்கலாம், எப்படி அதை கடைப்பிடிக்கலாம், அதுக்கப்புறம் என்னென்ன தானங்கள் செய்யலாம், முருகப்பெருமானோட அபிஷேகம் எத் எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கோடி புண்ணியம். இந்த தைப்பூச விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்க எல்லாத்துக்குமே எல்லா வல்ல இறைவனை வேண்டிக்கிறேங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.